ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரஜினிகாந்தோடைய கூலி படம் பிளாப். நம்ம அதை பத்தி பேச போறது இல்லை. என்னடா அது திடீர்னு திரை விமர்சனம்லாம் செய்ய போறோம் அப்படின்னா நம்ம அந்த விமர்சனம் செய்ய போறது இல்லை. ஆனா அதே போன்ற ஒரு கூலி இப்போது உருவாகி இருக்கிறார். அதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். என்னடா இவ்வளவு பெரிய வார்த்தை திருமாவளவன் அவர்களை பார்த்து கூலி என்றெல்லாம் பேசிட்டே அப்படின்னு சொல்லி நம்ம நீண்ட நெடுகாலமாக சொல்லிட்டு வரோம். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை அறிவாலயத்தில் கொண்டு வந்து அடமானம் வைக்கிறார் அண்ணன் திருமாவளவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். தொடர்ச்சியா சொல்லிட்டு வரோம். நாம தான் தெளிவு பெறணும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நமக்காக பாடுபடவில்லை அப்படின்னு நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். அவர் மீது குற்றச்சாட்டுகளா வன்மமா அப்படின்லாம் கிடையாது. நடந்த உண்மையை சொல்றோம். நீங்க இல்லை அப்படிங்கிறவங்க இந்த காணொலியை முழுமையா பாருங்க. இல்லைங்க அண்ணன் திருமாவளவன் அப்படிலாம் செய்ய மாட்டாரு. அவர் தாழ்த்தப்பட்ட மக்களின் விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு போராளி. அவர் மட்டும் இல்லை என்றால் இன்னைக்கு சேரி பகுதிகள் விடுதலை பெற்றிருக்காது அப்படின்னு பேசக்கூடியவர்கள் இந்த காணொலியை முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய விளக்கங்களை சொல்லுங்க. அண்ணன் திமுகவிற்காக முழுமையாக வேலை செய்கிறார். இப்போ சமீபத்துல இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களின் போராட்டம் மிகப்பெரிய அளவில் வீரியமாக நடந்தது. பதிமூன்று நாட்களாக நடந்தது. நள்ளிரவில் இரவோடு இரவாக அடித்து அவர்கள் கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவு என்பதை காரணம் காட்டி நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்கப்பா, இதற்கப்புறம் நாங்கள் விட முடியாது அப்படின்னு சொல்லி இரவோடு இரவாக துப்புரவு பணியாளர்கள் நம்ம ரிப்பன் பில்டிங் எதிரில இருந்து அடிச்சு அப்புறப்படுத்துறாங்க. அவங்கள வந்து கைது செய்யறாங்க, அவங்கள வந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றின உடனாக அரசு ஒரு பத்து தீர்மானங்களை கொடுக்குது. இந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுக்குறோம். இந்த பத்து தீர்மானத்தை விட எங்களுக்கு பணி நிரந்தரம் அல்லது வந்து தனியார் மயத்துல ஒப்படைக்க மாட்டோம் என்ற ஒரு தீர்மானத்தை கொடுங்கன்னு தான் போராடினாங்க. அது நடக்கல. அதை வந்து அவர்கள் ஏற்றுக்கல. இது தனியார் மயம் தனியார் மயம் தான், நாங்கள் வந்து தமிழ்நாட்டை வித்து சுடுகாடா மாத்துறது தான் எங்களுடைய முதன்மையான நோக்கம். அதுல இருந்து நாங்கள் பின்வாங்க போறது இல்லை. ஆனால் உங்களுக்கு சலுகை. இப்ப திமுக செய்யக்கூடிய எல்லாமே எப்படி தெரியுங்களா? நீ போராடுறியா, இந்தா உனக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா ரொட்டி துண்டு மாதிரி போடுறோம். அந்த நேரத்துல உங்களை அந்த போராட்டத்துல இருந்து வெளியில கொண்டு வரணும், அது மட்டும்தான். அப்புறம் பிறகு பிரச்சனை பார்க்கலாம். அந்த வந்து நீர்த்து போன பிறகு நம்ம எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் திமுக இன்னைக்கு கையாளக்கூடிய ஒரு யுக்தி. அதுதான் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. இந்த போராட்டத்துல ஆளும் கட்சியிலே கூட்டணியில இருந்தாலும் ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார். அரசு செய்யக்கூடியது அநீதி, இது வந்து அரசு உடனடியாக தடுத்து நிறுத்தணும், இவர்கள் வந்து போராளிகளை கைது செய்திருக்காங்க, கைது செய்தவர்களை உடனடியாக விடுதலை செய்யணும், அவர்களை அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றணும், பணி நிரந்தரம் முதன்மையானது, நீங்க உடனடியாக அவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும், அவங்க தனியார் மயமாக்குவதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுகிறார்.
தனியார் மயப்படுத்துவதை அரசு கைவிட வேண்டும்.
ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது.
ஏ பரவாயில்லப்பா, நாமளும் இதெல்லாம் பார்த்துட்டு ஆளுங்கட்சியிலே இருந்தாலும் நம்மளாம் நிறைய விமர்சிச்சுட்டு இருக்கோம் அண்ணன் திருமாவளவன் அவர்களை. என்னப்பா இவரு திமுகவுடைய கைகூலியா மாறிட்டாரு, மு அதாவது முழுக்க முழுக்க வந்து நம்மளை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாரு, நம்ம மக்களை வந்து இந்த நிலைமையில நிறுத்தியிருக்காரே அப்படிங்கிற வலியோட நாமளும் நிறைய தடவை விமர்சிச்சிருக்கோம். ஆனா இதை பார்த்த உடனே பரவாயில்லப்பா, அண்ணன் திருமாவளவன் இன்னும் மாறல, ஏதோ ஓரளவுக்கு அந்த அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார், மக்களுக்காக பேசுகிறார். ஏன்னா கூட்டணியில இருந்தோன்றதுக்காக எதுவும் பேசாமலாம் இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றாக இருந்தது. ஆனால் இதற்கிடையில அமைச்சர் சேகர் பாபுவை நேர்ல சந்திச்சு, எம்பா இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிகவும் வறிய எளிய மக்கள் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்டுட்டு வெளியில வந்த பிறகு, ஏன்னா இப்போ ஒருவேளை நமக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னா அதை அப்போவே செயல்படுத்துவோம், அப்போவே பேசிடுவோம். திடீர் திடீர்னு நம்ம கொள்கையெல்லாம் யாரும் மாத்திட்டு இருக்க மாட்டாங்க. அதுவும் அண்ணன் திருமாவளவன் போன்ற பெரிய தலைவர்கள், கற்றறிந்தவர்கள் ஆஹ் நிமிடத்திற்கு ஒரு முறை கொள்கையை மாற்ற மாட்டாங்க. இது நம்மளுக்கு உறுதியா தெரியும்ல. ஆனால் அண்ணன் மாத்தினார்.
குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. குப்பையை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது.
துப்புரவு பணி என்பது குப்பை அள்ளுற வேலைங்க. குப்பை அள்ளுற வேலைன்னு யாருக்கும் தெரியாதா? குப்பை அள்ளுற வேலைன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுனாலதான், குப்பை அள்ளுறவங்க குப்பைக்காரங்க அப்படின்னு பேசக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்களை துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள். ஏன்னா அவங்க அந்த வேலை தவறான வேலையா இருந்தாலும், அந்த வேலை வந்து ஒரு ஒரு இழிவான வேலையா இருந்தாலும் அதை செய்பவர்களை நம்ம இழிவுபடுத்தக்கூடாது, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக தான் இது. இது குப்பை அள்ளுற வேலைங்க. அந்த குப்பை அள்ளுற வேலையை அதிகமாக செய்வது எஸ்சி எஸ்டி, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அதிகமாக குப்பை அள்ளுற வேலையை செய்யறாங்க. அதனால இந்த பணி நிரந்தரம் வேண்டாம், அதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம். அப்பா, உண்மையிலே முடியல. இதற்கப்புறமும் விமர்சிக்காமல் இருப்பதற்கு நம்ம எப்படி நாமளும் வந்து கொத்தடிமைகளாக இருப்பதானே? நல்ல அறிவார்ந்தவர்கள் சொல்லுங்க, நான் குப்பை அள்ளுறேன், என் மனைவி குப்பை அள்ளுறாங்க, நாங்க வந்து குப்பை அள்ளுற வேலையை இருபது வருடமாக செய்து கொண்டிருக்கிறோம். யாராவது ஒருவர் நான் இருபது வருஷமா குப்பை அள்ளிட்டு இருக்கேங்க, என் மகனும் என் மகளும் குப்பை அள்வார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? குப்பை அள்ளுற போராட்டத்தை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், அந்த காணொலி துணுக்குகளை பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். நான் என் கற்பனைக்காக பேசல, அங்கே நடந்த சம்பவம். அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, என் மகளின் திருமணத்திற்கு என் வருமானம் தேவைப்படுகிறது, நான் வந்து மாசம் சம்பாரிச்சு தான் என் மகளை கட்டி கொடுக்கணும், நான் மாதம் சம்பாரிச்சு தான் என் மகளுடைய கல்லூரி படிப்புக்கான அந்த தொகையை செலுத்தணும். இப்படி அவங்க சம்பாதிச்சு தன்னுடைய மகன் மகளை உயர்த்துவார்கள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய தோழர் சண்முகம் அவர்கள் ஐயா கூட அவங்க சொன்னாங்க, நல்லா தெளிவா சொன்னாங்க, நாங்க திருமாவளவன் கருத்தை ஏற்கல அப்படின்னு. உண்மையிலேயே உங்களுடைய கருத்து துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டாம் என்பதாக இருந்தால் அவங்க போராட்டம் ஆரம்பிச்ச அன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கணும், இல்ல கைது செய்த அன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கணும் அறிவுரையாக, ஏம்பா இது வந்து உங்களை அடிமைப்படுத்துவது, ஏன் குப்பையை நீங்க மட்டும்தான் அள்ளணுமா, ஒரு ஐயர் ஐயங்கார் குப்பை அள்ளக்கூடாதா, இல்ல மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் குப்பை அள்ளக்கூடாதா, ஏன் குப்பை அள்ளுவது உங்களுக்கு மட்டுமான தொழிலா, இதுல இருந்து வெளியிலே வாருங்கள் அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட பேசியிருக்கணும்ல. அதற்காக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். அவங்க போராடிக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்துல நீங்க அவர்களுக்கான அறிவுரை வழங்கியிருக்கணும், இல்ல போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். இல்ல கைது செய்தாங்களா அப்போ கூட இது வந்து சரியான முறையில் தான் அரசு நடந்திருக்கு, நல்ல முறையில் தான் கைது செய்திருக்காங்க, இது அந்த மக்களுக்காக நன்மை தான் அப்படின்னு பேசியிருக்கணும். அன்னைக்கு பணி நிரந்தரம் வேண்டும், அவர்களை வந்து பணியில் அமர்த்துங்கள், தனியார் மயமாவதை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு ஏம்பா இது வந்து முழுக்க முழுக்க அவர்களுக்கு பணி நிரந்தரம் கூடாது, அதற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் போராடும் என்பது பச்சை அயோக்கியத்தனம். இதை தாண்டி வேற வார்த்தை இருக்கா? இதை தாண்டி வேற ஏதாவது வார்த்தை இருக்கா? பச்சை அயோக்கியத்தனம். திமுகவிடம் கூலி வாங்குபவன் மட்டும்தான் அந்த வேலையை செய்வான். திமுக கூலி வாங்கிட்டு திமுக என்ன சொல்லுதோ அதை மேடையில் பேசுபவன் மட்டும்தான் அதை செய்வான். இதையே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப அவங்க குப்பாள்றாங்கன்னா அவங்க மகன் மகள் கல்லூரியில படிக்க வைக்கிறாங்க, மருத்துவருக்கு படிக்க வைக்கிறாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு நல்ல படிப்பு படிக்க வச்சுட்டு திரும்ப அவன் மகளையும் மகளையும் வந்து குப்பையால சொல்லுவாங்களா? அவங்களுக்கு தெரியும் குப்பையாள்றது எவ்வளவு வலின்றவங்களுக்கு தெரியும், குப்பையாள்றதுனால என்னென்ன சிக்கல் வரும், என்னென்ன நோய்கள் வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தன் மகனுக்கும் மகளுக்கும் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க ஒருபோதும். சரிங்களா? ஒருபோதும் அதை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அவங்க மகனும் மகளும் விரும்பினால் கூட. இந்த குப்பையாள்றவங்களாம் இப்போ வந்து அவங்களை வந்து அப்புறப்படுத்திடுறாங்க. சரிங்க, இப்ப அண்ணன் திருமாவளவன் அவர்களின் வார்த்தையை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த மக்கள் தான் பெரும்பாலும் குப்பையாள்றாங்க, அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்திடும், வேணாம்பா நீங்க இந்த வேலையை செய்ய தேவையில்ல. அப்போ அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன இருக்கு? அரசு வேற ஏதாவது வேலை கொடுக்குமா? குப்பையாள்ற வேலையை விட்டுடுச்சுங்க. ஏன்னா குப்பையாள்ற வேலையே கொடுக்காத அரசாங்கம் வேற ஏதாவது வேலை கொடுக்குமா? கூட்டும் போய் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் பியூனா இருங்க, இல்லை கலெக்டர் ஆஃபீஸில் வேற ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க, இல்லை தாசில்தார் ஆஃபீஸில் வேலை செய்யுங்க, பள்ளி கல்லூரிகளில் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புமா? அப்போ அவங்க வாழ்வாதாரம் நீங்க பேசுறீங்க, அவங்க வந்து குப்பை அள்ளுறதுனால அவங்க இன்னும் அடிமைப்பட்டு இருக்காங்க, ஏன் அவங்களே தான் அள்ளணுமான்னு கேட்குறோம். நியாயமான வார்த்தை. அவர்கள் அழு அதுல இருந்து வெளியில வந்துட்டா அவங்க வாழ வேற மாற்று வழி என்ன? அதுக்கு திட்டம் இருக்கா? எதுவுமே இல்லை. உண்மையில் உங்களோட நோக்கமும் அவர்களை வலிமைப்படுத்தணும், அவங்களை வாழ வைக்கணுன்றதெல்லாம் இல்லை. அங்க போயாச்சு, அமைச்சரை பார்த்தாச்சு, அமைச்சர் பேசிட்டாரு, இதுக்கு வாய்ப்பு இல்லை, தனியார் மயம்தான், உங்க நாங்க வந்து கூலி வாங்கிட்டோம், விலை பேசி கொடுத்தாச்சு, ஒட்டுமொத்த சென்னையும் விலை பேசி அவங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு, அவங்க வந்து வேலையை ஆரம்பிக்க போறாங்க. நீங்க பேசுனீங்கன்னா அந்த மக்கள் கேட்டுப்பாங்க. ஏன்னா நாங்க பேசணும்னா கூட இது பண்ணுவாங்க, நீங்க பேசுனீங்கன்னா அந்த மக்கள் கேட்டுப்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டாச்சு. அதனுடைய விளைவு தான் இப்போ இது. இதை தாண்டி இதுல வந்து எந்த உள்நோக்கமுமே இல்லைங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னது இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை அந்த பணியிலிருந்து அப்புறப்படுத்தி அவர்களை மேன்மைப்படுத்துவதற்காக என்றால் நீங்கள் இன்னும் அடிமை மனநிலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர வேண்டும். தெளிவு பெறுங்கள். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.